வணக்கம். இன்றைய Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு பார்த்திபனுடைய ஒரு முக்கியமான பேட்டியை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அந்த பேட்டியில் பேச்சாளர், எழுத்தாளர் மரியாதைக்குரிய பர்வீன் சுல்தானா மேடம் வந்து அந்த பேட்டியை தொடர்ந்து எடுக்கிறாங்க விகடன் பத்திரிகையில். அந்த விகடனுக்காக எடுக்கப்படுகிற இதில் அவர் நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கையோட ரொம்ப நுட்பமான விஷயத்தை ஒரு அனுபவத்திலிருந்து இயக்குனராக, ஒரு தந்தையாக, கணவராக, மகனா, இப்படி பல்வேறு கோணங்களில் அவர் பதிவு செய்கிறார். ஒரு ஒரு அனுபவ பேட்டிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை செய்கிறார் அவர். அந்த பேட்டி நல்லா சுவாரஸ்யமாக இருக்குது. அந்த parthiban அவர்கள் சமீப காலமாக கொடுக்குற பேட்டிகள் எல்லாமே கொஞ்சம் லாஜிக்காகவும் கொஞ்சம் சென்ஸாகவும் மரபுகளை உடைக்கும் விதமாகவும். ஏற்கனவே பார்த்திபன்ட்ட மரபுகளை உடைக்கிற கல்ச்சர் உண்டு. எல்லாரும் இப்படி பேர் வச்சா அப்படி வைக்கிறது, எல்லாரும் ஒருத்தரை வாழ்த்துற மாதிரி வாழ்த்துனா இவர் திட்டுற மாதிரி வாழ்த்துவார். அவர் அந்த மாதிரியான ஒரு நேச்சர் உடையவர் தான். அவருடைய வடிவம் அப்படி இருக்குது, ஆனால் உள்ளடக்கம் மாறி இருக்குது. அது கவனிக்க வேண்டிய விஷயம். அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு நல்ல படம் எடுத்தேன், அந்த படம் ஓடலை, நான் இவ்வளோ கமர்ஷியல் எலிமெண்ட்டே இல்லாத படங்கள் எடுத்தேன், ஓடலை, அந்த கோபத்தில் தான் நான் உள்ளே வெளியே மாதிரி ஒரு படம் எடுத்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். உள்ளே வெளியே மாதிரி ஒரு படம் எடுத்தேன்னு அவர் சொல்லும் போதே அது ஒரு மட்டமான படம்னு அவரே ஒப்புக்கொள்கிறார். இப்படி ஒரு படத்தை எடுக்கக்கூடிய நிலைக்கு என்னை மக்கள் தள்ளிட்டாங்க, ஒரு நல்ல படத்தை நான் வந்து எடுத்தா மக்கள் ஒப்புக்கொள்ளலை, அந்த கோபத்தில் தான் நான் வந்து உள்ளே வெளியே எடுத்தேன் அப்படின்னு அவர் வந்து பர்வீன் சுல்தானா மேடத்தை சொல்கிறார். அப்போ அவங்க பர்வீன் சுல்தானா அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, எப்படியா இருந்தாலும் உள்ளே வெளியே மாதிரி ஒரு படத்தை நீங்கள் எடுத்திருக்க கூடாது. இந்த கேள்வியை அப்படியே கேட்கல, பட் இதை விட ஆழமாக அதை வேற விதமாக கேட்டாங்க அவங்க. உடனே parthiban அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாரு, பர்வீன் சுல்தானா சொல்கிறத உங்கள் கண்ணை பார்த்தாலே தெரியுது நீங்கள் கோபமாக இருக்கீங்க, ஏன்னா உள்ளே வெளியே மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு நீ எல்லாம் பேசுறியாங்கிற மாதிரியான டோனில் அவர் என்ன கேட்குறாரு, உள்ளே வெளியே படம், அந்த கேள்வி உங்கள் கண்ணிலே தெரியுது, உங்கள் கோபம் இருக்குது, ஏதோ நீங்கள் கேட்க வரீங்க, நான் புரிஞ்சுக்கிட்டேங்கிற மாதிரி அதை சமாளிக்கிறார். அதாவது பர்வீன் சுல்தானா கேட்கறதுக்கு முன்னாடி உள்ளே வெளியே மாதிரி ஒரு படத்தெல்லாம் எடுக்கிறிய பெண்களை இழிவுபடுத்தி அப்படின்னு நீங்கள் கேட்டுறாதீங்க அப்படிங்கிற பதட்டத்தில் பார்த்திபனே வந்து பதில் சொல்கிறாரு. எனக்கு புரியுது, உங்கள் கண்ணில் கோபம் தெரியுதுங்கிற மாதிரி அவர் சமாளித்து சொல்கிறார். இப்போ நம்ம அதில் கவனிக்க வேண்டிய ஒன்று, உள்ளே வெளியே வந்து ஒரு ஆபாச படமான்னு கேட்டால் உண்மையிலேயே ஒரு ஆபாச படம் தான். ஏன்னா ஒரு பெண் காவல்துறை, பெண் ஒரு காவல்துறை யூனிஃபார்ம் போட்டிருந்தாலும் ஒரு பொம்பளை தாங்கிற மாதிரி இவர் டீல் பண்ணுறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் காமெடியாக காமிச்சிருப்பாங்க. ரொம்ப மோசமாக, அதாவது ஐஸ்வர்யாவை வந்து இவர் ரொமான்ஸ் பண்ணுற காட்சிகள் எல்லாமே ரொம்ப கொஞ்சம் அருவருக்கத்தக்க வகையில் தான் இருக்கும், ரசக்குறைவாக இருக்கும். எல்லாமே இரட்டையர்த்த வசனங்கள், ரசக்குறைவான வசனங்கள், காட்சி அமைப்புகள், சைகைகள், அது ரொம்ப மோஸ்ட்டு. ஒரு சீனில் அந்த ஒரு ஐயர் அந்த பைக்கில் வருவார், அப்போ வந்து லைட் எரியுது அப்படிங்கிறத எப்படி காமிக்கணும்னு ஒரு சைகை செஞ்சு காமிப்பாங்க, ரொம்ப ஆபாசமாக இருக்கும். அது ஐயர்கிட்ட, அதாவது ஒரு பூசார்கிட்ட கிண்டல் அடிச்சுட்டு ஐஸ்வர்யாட்டையும் அதே மாதிரி பப்ளிக்காக பொது வெளியில் வைத்து அவர் இப்படி காமிப்பதெல்லாம் ரொம்ப அந்த நேரத்தில் ரொம்ப ஒஸ்ட்டாக பேசுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் பசங்க, காலேஜ் பசங்க எல்லாரும் அந்த படத்துக்கு திருப்பி திருப்பி போகிறது இந்த மாதிரி காட்சிகள் சைகைகள் வரும்போது தேட்டரில் கத்துறதுக்கும் மிஸ்டடிக்கிறதுக்கும் தான்.
பெண்கள் அந்த படத்துக்கு ஃபேமிலியோட போயிருப்பாங்க. ஆனால் போனாலும் இந்த மாதிரி காட்சிகள் ரொம்ப அருவருப்பாக இருந்தது. ஆனால் படம் வந்து கமர்ஷியலாக மிகப்பெரிய வெற்றி. அதைத்தான் பார்த்திபன் சொல்ல வர்றார். அது ஒரு தப்பான படம், ரொம்ப ஆபாசமான காட்சிகள் இருக்கிற படம், ஆபாசமான வசனங்கள் இருந்தது. செகண்ட் ஹாஃப், ஃபஸ்ட் ஹாஃப் வரையும் முழுசாக இருக்கும், செகண்ட் ஹாஃப்லேயும் கொஞ்சம் இருக்கும். இருந்தாலும் அந்த படத்தை எடுக்க வேண்டிய நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறார். உள்ளே வெளியே மாதிரி ஒரு ஆபாசமான படத்தை எடுக்க நான் தள்ளப்பட்டேன். ஏன் இந்த சினிமா என்னைய சரியாக இயங்கவில்லை, ரசிகர்கள் என்னை ஒழுங்கான படங்கள் எடுத்தால் ரசிக்கலை, வேறு வழி இல்லை, நான் இந்த மாதிரி படம் எடுத்தேன் அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்கிறார். இதை நான் நம்ம ஒரு திரை விமர்சகராக எப்படி பார்க்குறேன்னா, ஒரு கமர்ஷியல் படம் எடுத்தால் தானடா நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு ஹவுஸ்ஃபுல் மாதிரி ஒரு படம் எடுத்தால் நீங்கள் பார்க்குறீங்களா? நீங்கள் வந்து உள்ளே வெளியே மாதிரி எடுத்தால் தானே பார்க்குறீங்க. உள்ளே வெளியே ஸ்டைலே கிட்டத்தட்ட சரிகம பதனியும் கிட்டத்தட்ட அப்படி இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் அவருடைய படங்கள் எல்லாமே அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த லேடிஸை கிண்டல் பண்ணுறது, கொஞ்சம் டபுள் மீனிங்லாம் பார்த்திபன் படத்தில் அசால்ட்டாக வரக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சூழலில் நம்ம திரைப்படங்கள், திரைப்பட படைப்பாளர்கள் நல்ல படங்கள் இருந்து தவிர்க்கப்படுகிறார்களா, தூக்கி எடுக்கப்படுகிறார்களா, கமர்ஷியலுக்குள்ள அவங்க திணிக்கப்படுறாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருக்குது. அதை விட ரொம்ப முக்கியமாக நான் சொல்ல வர்றது, பாலு மகேந்திராவும் கோவமாக ஒரு படம் எடுத்தார், நீங்கள் கேட்டவேன்னு. அவர் கமர்ஷியல்களை எடுக்காமல் கிளாசிக்காக படம் எடுப்பார். அப்போ கொஞ்சம் கமர்ஷியலாக அவர் படம் எடுக்கணுங்கிறப்ப தான் அவர் வந்து நீங்கள் கேட்டவை மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு, எப்பா நீங்கள் இதானே கேட்டீங்க அப்படின்னே படத்துக்கு டைட்டில் வச்சார். அந்த படத்தில் கமர்ஷியலாக, அதாவது ஒரு ஆக்ஷன், ஒரு ஹீரோயிசம், அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் வச்சு எடுத்தார். பட் அது கூடமே பாலுமகேந்திரா டச்சோடு இருக்கிற படம் தான். பாட்டெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பார்த்திபனுடைய இந்த விஷயத்துக்கு வரேன். உள்ளே வெளியே படம் எடுக்க நான் நிர்பந்திக்கப்பட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாருல, என்னைய கேட்டால் உள்ளே வெளியே விட ரொம்ப மோசமாக சமூகத்துக்கு பிற்போக்கான கருத்தை சொன்ன படம் வந்து புதிய பாதை தான். புதிய பாதை தேசிய விருதெல்லாம் வாங்கிச்சு, இந்த சமூகமே கொண்டாடுச்சுன்னா அந்த சமூகம் எந்த அளவுக்கு பிற்போக்கா இருக்குங்கிறதுக்கான அடையாளம் தான் புதிய பாதை மாதிரியான படங்களை வந்து கொண்டாடினது. இப்போ கூட பார்த்திபன் உள்ளே வெளியே படம் எடுத்ததுக்காக வருத்தப்படுறேன், அது எடுத்தது தப்பு தான், நான் உள்ளே வெளியே மாதிரி மட்டும் தொடர்ந்து எடுத்திருந்தா திருவான்மியூர்ல வீடு வாங்கியிருப்பேன், இன்னும் பெரிய ஆளாக இருப்பேன்லாம் சொல்றாரு. அப்போ அவருக்கு உள்ளே வெளியே எடுத்தது தவறு, எனக்கு பணம் தான் முக்கியம்னு நினச்சிருந்தா உள்ளே வெளியே மாதிரி தொடர்ந்து எடுத்திருப்பேன், நான் அதை விட்டு வெளியே வந்துட்டேன்னு அவர் சொல்றது மகிழ்ச்சி. ஒரு கமர்ஷியல் மோட்லேருந்து நான் வெளியே வந்துட்டேன்னு சொல்றது மகிழ்ச்சி. ஆனால் இவர் கிளாசிக் படம் கொண்டாடுகின்ற புதிய பாதை உள்ளே வெளியே படத்தை விட மோசமான பிற்போக்கான கருத்தை பெண்கள் குறித்து இந்த சமூகத்தில் விதைத்த படம் புதிய பாதை திரைப்படத்தை எல்லாரும் கொண்டாடுறாங்க. அந்த படத்தோட கதை என்னங்க? ஒரு பொண்ணை விருப்பமே இல்லாமல் ஒரு ஆண் வந்து வன்புணர்ச்சி பண்ணிடுறான். ஏதோ ஒரு பொறுக்கி உன்னை இப்படி பண்ணிட்டாங்கிறதுக்காக எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு மாப்பிள்ளை அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போடலாம். உடனே இந்த பொண்ணு, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் என்னைய அவன் தொட்டுட்டான், ஸோ நான் கற்பு ரீதியாக அவனுக்கு நான் அடிமையாயிட்டேன், பெண்ணோட கற்புங்கிறது புருஷனுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு யாரோ ஒரு குடிகாரன், யாரோ ஒரு பொறுக்கி அவன் என்னை தொட்டுட்டாங்கிறதுக்காண்டி அவனையே திருத்தி அவனுக்காண்டியே நான் வாழ்க்கையை அர்ப்பணிக்க போறேன், அதுதான் என் வாழ்க்கை புதிய பாதை. என்னோட கடைசியில் அவர் திருந்துவதும் கதை அப்படின்னு முடியுது. எவ்வளவு அபத்தமான அயோக்கியத்தனமான ஆணாதிக்க சிந்தனை கொண்ட திரைப்படம். பார்த்திபன் அவர்களே, வருத்தப்படாதீங்க. நீங்க வந்து இப்போ உள்ள புதிய பாதை பார்த்திபன், அந்த புதிய பாதை பார்த்திபன்ல இப்போ உள்ள புதிய பாதை பார்த்திபன் வந்து நான் சொல்றதை ஏற்றுக்கொள்வார் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நீங்க கொஞ்சம் பெண்ணியம், கொஞ்சம் பெரியார், கொஞ்சம் இந்த சமூகம், சொத்துரிமை, மார்க்சியம், குடும்பங்கிற அமைப்பு, இந்த கல்யாணங்கிற அமைப்புக்கு பின்னாடி உள்ள போலித்தனங்கள், இதையெல்லாம் நீங்க உணர்ந்து பேசுறீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்க பேட்டிகளை அதெல்லாம் உணர்றேன். குடும்பங்கிற அமைப்பு, பெண் ஆண், இந்த குழந்தை வளர்ப்பு, இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சிக்கல் உளவியல் குறித்து நீங்க பேசுறதுனால இந்த கற்பு, பத்தினித்தன்மை, திருமணம், ஒருவனுக்கு ஒருத்தி, இதுகாரும் கட்டமைக்கப்பட்ட வந்த ஆணாதிக்க பிம்பங்கள்ல இருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா விடுபட்டு கொண்டிருக்கீங்கன்னு நான் நம்புறேன். இப்ப கூட உங்களுடைய தம்பியா ஒரு உங்க படத்தின் ரசிகனா கூட வச்சுக்கோங்களேன், நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்குவீங்க. என்னடா புதிய பாதை படத்தை பிற்போக்கு படங்கிறான், புதிய பாதை எப்பேற்பட்ட படம் தெரியுமான்னு, அது படம் வெற்றி பெற்றுச்சு, அதுக்காக நான் கொண்டாட முடியாது. உங்க படம் ஃபெயிலியர் படம், ஹவுஸ்ஃபுல் படத்தை நல்ல படம் நான் சொல்லுவேன். எனக்கு மக்கள் கூடுறது முக்கியம் இல்லை. மக்கள் எல்லாரும் கடவுள் இருக்குங்குவாங்க, மக்களுக்கு சாதி நம்பிக்கை இருக்கும், சடங்கு நம்பிக்கை இருக்கும், அதுக்காக அதையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளணுங்கிற அவசியம் இல்லை. எது இந்த உலகத்தின் உண்மையோ, எது அறிவியலோ அதை தான் ஏற்றுக்கொள்வேன். மனசாட்சி திட்டு சொல்லுங்க, புதிய பாதை அப்படிங்கிற திரைப்படம் இன்னைக்கு நீங்க போட்டு காமிங்க உங்க பெண்ணுக்கு, இது ஒரு படம்னு, உங்க பெண் அதை ஏற்றுக்குவாங்களா? இன்னைக்கு ஒரு நவீன சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒரு 18, 20, 25 வயசு பொண்ணு புதிய பாதை படத்தை போட்டு இந்த புதிய பாதை சீதா மாதிரி நீ இருக்கணுமா அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு வந்து காலில் இருக்கிறத கலட்டிடாது. ஏன்டா எவனோ ஒரு பொறுக்கி போய் என்னை ஏதோ பண்ணிட்டானா ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு கிளம்புறதை விட்டுட்டு அந்த நாய் எதுன்னு கண்டுபிடிச்சு, நாயே நாயே உன்னை திருத்துவதா என் வழி, என்னடா நான் ஒரு பெண், நான் ஒரு தமிழ் பெண், நான் ஒரு கற்புள்ள பெண், ஆனாலும் உங்கூடயே வாழ்றேன் அப்படின்னு சொல்வது புரட்சியா? அவனை பிடிச்சி ஃபர்ஸ்ட் போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருக்கணும். எத்தனை தமிழ் சினிமாக்கள் ரேப் பண்ண ஹீரோக்களை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்காம அவன் கூட வாழுன்னு சொல்லி பொம்பளை புள்ள வாழ்க்கையை நீங்க ஜெயிலில் அடைச்சிருக்கீங்க. இதற்கெல்லாம் விதை போட்டவர் பார்த்திபன் சொல்ல மாட்டேன். பட் நீங்க அந்த அழுத்தமா அந்த பெண்கள் ஆணுக்கு அடிமை, ஒரு பொறுக்கி, ஆம்பளை பொறுக்கியா இருக்கலாம், ஆம்பளை எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆம்பளை படிக்காதவனா இருக்கலாம், ஆம்பளை குடிகாரனா இருக்கலாம், ஆனா பொம்பளை நல்லா சிவப்பா அழகா டீசெண்டா ஒரு பணக்கார வீட்டு புள்ள தேடி தேடி இவனை லவ் பண்ணணும். அப்படி லவ் பண்ணலைனாலும் நாங்கள் ரேப் பண்ணிடுவோம், ரேப் பண்ணதுக்கப்புறம் அவன் என் கூட வாழ்ந்தே ஆகணுங்கிற ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு அடாவடித்தனமான ஒரு ஆணாதிக்க புத்தியை புதிய பாதை படம் கொண்டாடியது ரொம்ப தப்பான படம். ஏன் ஒரு ஆம்பளை தப்பா இருக்கானா, அவங்க அம்மா வந்து யாருக்கோ பெத்துட்டு போயிட்டாலாம், அதாவது ஒருத்தனுக்கு பிறக்கலையா, ஒரு அப்பனுக்கு பிறக்காதனால அவங்க அம்மா சரியில்லாதனால இவன் தெருப்பொறிக்கியா மாறிட்டானா. ஸோ ஆம்பளைங்க பொறுக்கித்தனம் பண்ணுவாங்க, அதனால அவன் கட்டிக்க போற பொண்ணும் பாதிக்கப்படணும், இவ்வளவு பெத்தவளும் சரியில்லாதனாலதான் இவன் பொறுக்கியா இருக்கானா. அப்ப ஆம்பளைக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, அவன் பொறுக்கியா தான் இருப்பான். ஏன்னா எங்க ஆத்தா சரியில்லை, நான் பொறுக்கியா தான் இருப்பேன், வா நான் உன்னை இது டிஸ்டர்ப் பண்ணுவேன். அப்போ எவ்வளோ ஒரு மோசமான மேல்சாவனிசம் கான்செப்டை இந்த புதிய பாதை விதை போட்டுச்சு. நீங்கள் உள்ளே வெளியேக்கு மன்னிப்பு கேட்கக்கூடாது பார்த்திபன்.
புதிய பாதை படம் எடுத்ததுக்கு தான் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். இதை சமூகம் கொண்டாடிடுச்சுங்கிறதுக்காக அது நல்ல படம் இல்லை. நீங்கள் மனசாட்சி இருந்தால், நேர்மை இருந்தால் புதிய பாதை படம் தப்பு தான், அது ஒரு தப்பான ஒரு ஆணாதிக்க இது நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. பட் நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் எவ்வளோ கடந்து வந்துட்டீங்க, அது வெற்றி படமும் கூட. அதனால் நீங்கள் இன்றைக்கி ஒரு நல்ல மனநிலையில் இருக்கிறீங்க. அன்னைக்கு இருந்த ஒரு லும்பன் மென்டாலிட்டியோ ஒரு மேல்சாமினிஸ்ட் மைண்ட் செட்டோ சினிமாவில் எப்படியாவது வெற்றியை தரணுங்கிற அந்த ஒரு போக்கில் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் ஒரு ஆற்றுப்படுத்தப்பட்ட மனநிலை மாதிரி ஒரு ஒரு ஒழுங்காக ஒரு அமைதியாக உட்காந்து ஒரு புத்தரையும் பெரியாரையும் மார்க்ஸையும் படிக்கக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதனால தான் இதை நான் சொல்கிறேன். பர்வீன் சுல்தானா மேடத்திலையும் நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறது, மேடம் நீங்கள் அந்த கேள்வியை கேட்டிருக்கலாம், புதிய பாதை படம் ஒரு சரியான படமா, இதுதான் பெண்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய படமா? ஏன்னா நீங்களும் ஒரு திராவிட இயக்க சிந்தனையாளர் தான், திராவிட இயக்க மேடைகளில் பேசுறீங்க, தந்தை பெரியாரை கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. ஒரு பெண், ஒரு நான் பிராமின் பெண், ஒரு தமிழ் பொண்ணு பெரியாரை படிக்காமல் இந்த நிலைக்கு வந்திருக்கவே முடியாது. பெண் விடுதலை இதெல்லாம் குறித்து, அதுவும் நீங்கள் தமிழ் பெண்ணாக இருக்கீங்க, அதனால் நீங்களும் பார்த்திபன்ட்ட கேட்டிருக்கணும், புதிய பாதை பெண்களை இழிவுபடுத்துகிற படம் இல்லையா? இன்னைக்கு அந்த புதிய பாதை போட்டதுனால தான் இன்னும் ஒரு கேவலமான படம் வந்துச்சு, ரெமோன்னு ஒரு படம், படுமட்டமான படம். ஒரு லேடியை, ஒரு கதாநாயகியை எப்படி வேணாலும் ஒரு உருப்படாத கதாநாயகன் ஏமாத்தலாம். அவன் படிப்பு வராதவனா இருக்கலாம், விளங்காதவனா இருக்கலாம், வேலை வெட்டி இல்லாதவனா இருக்கலாம். ஆனால் படித்த டாக்டர் பொண்ணை ஒரு பொம்பளை வேஷம் போட்டு ஏமாத்தலாங்கிற ஒரு தப்பான படம். பெண்களை எப்படி வேணாலும் நீங்கள் ஏமாத்தலாம், ஈவிடிசிங் பண்ணலான்னு ரெமோன்னு ஒரு தப்பான படம் வந்தது. அப்புறம் தனுஷ் வந்து ஒரு படத்தில் பைத்தியமாக இருப்பார், ஒய்ஃப் வந்து இவன் செய்கிற பொறுக்கித்தனம் கிறுக்குத்தனம் எல்லாத்தையும் சகிச்சுட்டு கடைசி வரையும் அவன் கூடயே வாழணும், அதான் கற்பு நிலை அப்படிங்கிற மாதிரியான படங்கள் வந்தது. இது எல்லாமே ரொம்ப வரட்டுத்தனமான அப்புறம் இந்த படங்கள் தான். செல்வராகவன் படம், தனுஷ், இந்த சிவகார்த்திகேயன் எடுத்த ரெமோ, அப்புறம் இன்னொரு படம் கூட வந்தது, நம்ம விக்ரம் பையன் நடித்த படம், ரொம்ப கேவலமான படம், இந்த அனிமல் டைரக்டர் இயக்குன ஒரு படம். அதுலேயும் வந்து ரொம்ப மோசமாக பெண்களை சித்தரிச்சிருப்பாங்க. ஸோ உங்களுடைய புதிய பாதைங்கிறது இதுக்கு ஒரு துவக்கமாக போயிருச்சோங்கிற ஒரு அச்சம் எனக்கு இருக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பட் இருந்தாலும் உங்களை போன்றவர்கள் அப்போ நேர்மையாக அதை ஒப்புக்கொண்டு எப்படி உள்ளே வெளியே ஒரு தப்பான படம் உங்களால் சொல்ல முடிஞ்சோ அதே மாதிரி புதிய பாதையும் நீங்கள் தப்பான படம்னு சொல்லும் போது தான் உண்மையான ஒரு பெண்ணிய சிந்தனை கொண்ட இடத்துக்கு வரீங்க, ஒரு மனிதாபிமான சிந்தனை கொண்ட ஒரு இயற்கை நீதிக்கு ஏற்பட்ட சிந்தனைக்கு வரீங்க. உள்ளே வெளியே கூட சமூகத்துக்கு ரொம்ப ஆபத்து இல்லைங்க. சும்மா பார்த்துச்சு என்ன எல்லா படத்துலையும் செக்ஸி டபுள் மீனிங், பெண் உடம்பை கிண்டல் அடிக்கிறதெல்லாம், கிட்ட நீ கில்லி விளையாடுற சீனு, இதெல்லாம் எல்லா நடிகரும் பண்ணிட்டாங்க. நீங்களே கூட அதில் ரஜினியை கோத்து விடுவீங்க, மல்ல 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 அண்ணாமலன் பாத்ரூம்ல பார்த்துட்டு. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி ரஜினியை அதை செஞ்சுட்டாருன்னு காமிக்க தான் அந்த சீனை நீங்கள் வச்சிங்க. ரஜினி ஆட்களை கேட்டால் எம்ஜிஆர் செய்யாதான்னு கேட்பாங்க. ஸோ அதை கூட நான் பெரிய தவறாக பார்க்க மாட்டேன். என்னுடைய பெரிய தவறு பெண்களை இவ்வளவு போக பொருளாகவும் ஆணின் அடிமையாகவும் காண்பித்த புதிய பாதை திரைப்படம் தான். நான் சொல்றது சரியா தப்பா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ புதிய பாதை மாதிரியான படங்கள் தான் செக்ஸியான படங்களை விட பெண்களை வந்து ஆணுக்கு அடிமைங்கிறது இந்த சமூகத்துக்கு மீண்டும் மீண்டும் மறுநிர்மாணம் செய்தது, உறுதி செய்தது அப்படிங்கிறத நான் பதிவு செய்கிறேன். உங்கள் பேட்டி இப்படி ஒரு கருத்தை விவாதிக்க வாய்ப்பளித்திருக்கு என்கிற முறையில் பார்த்திபன் அவர்களுக்கும் பர்வீன் சுல்தானா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் சொல்ற கருத்துக்களை அசை போட்டு அடுத்த கட்ட நவீன சிந்தனைக்கு சினிமாவையும் அரசியலையும் இலக்கியத்தையும் சமூகத்தையும் நகர்த்துவதற்கு இந்த காணொலி ஒரு உரையாடலாக துவக்கப்புள்ளியாக இருந்தால் அதுவே எனக்கு மகிழ்ச்சி.
இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், அதற்கு பின்னால் உள்ள விமர்சனங்கள், அதை பார்க்கக்கூடிய கோணங்கள், அதை எப்படி அணுகணும் போன்ற பல்வேறு தரவுகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.